அதனால் சத்தம் வருதா அடடா என்ன சத்தம் இந்த நேரம். Lot of other great music directors, Raja, Ilaiyaraaja இருக்குது, ரஹ்மான் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் அடுத்த வாரிசு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். அப்போ அஃப்கோர்ஸ் அப்போது கேவிஎம் மாமா கேவிஎம் இருந்தது. Great great composer, great composer.
ஆமாம்,
அந்த காலத்தில் எம்எஸ்வி சாரில் அந்த காலத்தில் மாமா கூட. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
ஒரு பாட்டும் அவங்க கம்போஸ் பண்ணதும் அந்த தேன் கலந்த குரல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்காகவே அந்த பாடலை கம்போஸ் செய்தார்களா, இல்லை அந்த கம்போசிஷனுக்கு இந்த குரல் ஆப்டா?
அது Genius of MSV.
கண்டிப்பான.
என்னை பொறுத்த வரையில் இந்த எர்த்தில் இந்த பூமியில் he is number one.
ஆமாம்,
MSV is number one, number one composer என்னை பொறுத்தவரையில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாமே அந்த சீன் அது அப்படியே ஒட்டி அந்த சுச்சுவேஷன் வரும்போது இது எத்தனை நாள் இவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க இந்த சுச்சுவேஷனுக்கு, இந்த பாட்டுக்கு.
இல்லைம்மா, அது கிஃப்ட்டு. இப்போ எம்எஸ்வி சார் கிஃப்ட்டு தான். அவர் முன்னாடியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் அப்பப்போ it comes like spot spot.
spot
அவர் கவிஞர் எழுதி அப்போ ஸ்பாட்டில் கம்போஸ் பண்ணுறது கடவுளோட அது கிஃப்ட்டு.
கண்ணதாசன் ஐயா.
அது அவருக்கு மட்டும். அவர் நம்பர் ஒன் அவர் தான் இந்தியாவிலேயே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
Is number one. அந்த கிஃப்ட் யாருக்கும் கிடையாது. Nobody has got the gift.
நம்ம தமிழ் மக்களுடைய
இந்தியாவில் தமிழ், ஹிந்தி, எந்த லாங்குவேஜ் எடுத்தால் is number.
But அது வந்து நம்மளோட இருந்து நம்ம இசை செய்திருக்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு Tamil நம்ம அது கொடுத்து வச்சிருக்கு.
We are fortune. நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். ஆமாம், அவருக்கு பாடுறதுக்கு, அவரோட பாட்டு பாடுறதுக்கு.
கண்டிப்பாக
But the other we have lot of other great music directors.
சில.
Raja, Ilaiyaraaja இருக்குது, ரஹ்மான் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் அடுத்த வாரிசு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். அப்போ அஃப்கோர்ஸ் அப்போது கேவிஎம் மாமா கேவிஎம் இருந்தது. Great great composer, great composer.
ஆமாம்
அந்த காலத்தில் எம்எஸ்வி சாரில் அந்த காலத்தில் மாமா கூட.
ஆமாம்.
Great great songs, lot of great songs தமிழில். ஆனால் எத்தனை ஐயோ அதெல்லாம் சுஷி அந்த மாதிரி வாய்ஸ் அது வேறு வேறு சொல்லப்போனேன்.
மன்னவன் வந்தானடி சுசீலம்மா பார்த்து ஆகிய. ஆ,
அந்த மாதிரி வாய்ஸு கிடையவே கிடையாது, இந்தியாவில் கிடையாது. Number one is P Susheela.
சுசீலம்மா
அதுக்கப்புறம் தான் சப்பன் நினைக்கக்கூடாது.
கண்டிப்பா
லதாஜி கூட அஃப்கோர்ஸ் கிரேட் இந்த, பட் இல்லை susheela எனக்கு வந்து நம்பர் ஒன் susheela தான் வாய்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Great singer, great singer. ஆனால் அவரோட வாய்ஸில் அந்த ஃபீல் இருக்குது. அவர் தெரியாமல் பாடினா கூட ஃபீல், வாய்ஸில் ஃபீல் இருக்குது.
அந்த இன்னோசென்ஸில்
Gifted voice, gifted voice, gifted voice. அந்த மாதிரி சிங்கரே கிடையாது தமிழில். தமிழில் சவுத்தில்
கண்டிப்பாக கண்டிப்பாக. சவுத்து எல்லோருக்கும் சேரும் அந்த குரல். தெலுங்கு, மலையாளம், கன்னடா.
தெலுங்கு ஆகட்டும், தமிழாகட்டும், மலையாளம் ஆகட்டும், கன்னடா ஆகட்டும்.
சுசீலம்மா பாடல்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு.
ஐயோ எத்தனையோ பாட்டு. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா. அத்தான் என்னத்தான் அவள் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. லலல்லத்தான் லல்லத்தான் லல்லத்தான் எப்படி சொல்வேனடி.
எப்படி சொல்வேனடி அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் சொல்வேனடி.
அத்தான் என்னத்தான் அவள் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
முத்தான பாடல்கள் ஒவ்வொன்றும் அதாவது காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள்.
அழகா பாடு. அப்புறம் ரேர் கம்போசர் எம்எஸ்வி சாரோட நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவானிலா, இன்று எந்த தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. யார் பண்ண முடியும் இந்த மாதிரி பாட்டெல்லாம்? Nobody can do.
கண்டிப்பாண்ண, கண்டிப்பாக. அதாவது அது போல ஒரு அற்புதமான சுச்சுவேஷன் கலந்த டைரக்டர் கொடுத்தா ஒரு கவிஞன்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி நடிகர்கள் சிவாஜி சார், சாவித்ரி அம்மா, கிரேட் ஆர்டிஸ்ட், கிரேட் ஆர்டிஸ்ட்.
ஆஹா. அதே வரிசையில் பார்த்தா ஜானகி அம்மாவோட பாடல்
ஜானகியம்மா நிறைய. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காற்றும் தூங்கிருச்சு,
சிரிச்சு
பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
தரரல தலலலா.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
என்ன டிஃப்ரெண்ட் பல்லவி பாருங்க. இந்த மாதிரி பல்லவி
கண்டிப்பா ஒரு அப்ரோச் டிஃபரன்ஸாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட் பல்லவி. ஆமாம்.
அதே வரிசையில் வாணி ஜெயராம் அவர்களுடைய
வாணியம்மா அது மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, தானால தன்னால
உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ,
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான.
என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
வாணி அம்மா, ஒன்னா இரண்டா எத்தனை பாடல்கள்?
நிறைய நிறைய சாங்ஸ், கிரேட் சாங்ஸ்,
அதே வரிசையில் உங்க மனசுல தாசண்ணாவோட மலையாளமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும்,
நிறைய சாங்ஸ் இருக்கு. மலையாளம் நிறைய இருக்கு. தாமசமெந்தே வருவான், താമസമെന്തേ വരുവാൻ പ്രാണസഖി എൻ്റെ മുന്നിൽ, താമസമെന്തേ അണയാൻ പ്രേമമായി എൻ്റെ കണ്ണിൽ, താമസമെന്തേ വരുവാൻ പ്രാണസഖി എൻ്റെ മുന്നിൽ, താമസമെന്തേ അണയാൻ പ്രേമമായി എൻ്റെ കണ്ണിൽ, താമസമെന്തേ വരുവാൻ.
ஆஹா
ഹേമന്തയാമിനി തൻ പൊൻവിളക്ക് പൊലിയാറായി മാകന്ത ശാഖകളിൽ രാക്കിളികൾ മയങ്ങാറായി, താമസമെന്തേ തളിർമരമിളകി നിന്റെ തങ്കവള കിലുങ്ങിയല്ലോ, പൂഞ്ചോലപ്പടവിൽ നിന്റെ പാദസരം കുലുങ്ങിയല്ലോ, പാലൊളി ചന്ദ്രികയിൽ നിൻ മന്ദഹാസം കണ്ടുവല്ലോ, പാലൊളി ചന്ദ്രികയിൽ നിൻ മന്ദഹാസം കണ്ടുവല്ലോ, പാതിരാക്കാറ്റിൽ നിന്റെ പട്ടുറുമാലിളകിയല്ലോ, പാതിരാക്കാറ്റിൽ നിന്റെ പട്ടുറുമാലിളകിയല്ലോ, താമസമെന്തേ വരുവാൻ പ്രാണസഖി എൻ്റെ മുന്നിൽ, താമസമെന്തേ അണയാൻ പ്രേമമായി എൻ്റെ കണ്ണിൽ, தாமசமெந்தே வருவாய்.
ஆஹா.
This is one of the best songs which I like.
Definitely, Definitely, definitely.
Malayalam films.
அதே வரிசையில் பார்த்தா டெஃபினட்டாக உங்களுடைய சகோதரர் அப்படின்னு கூறணும், அண்ணன் spb அவர்களுடைய பாட்டு.
பாலு எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து பெஸ்ட் சாங். என்ன சத்தம் இந்த நேரம்,
ஒலியா
என்ன சத்தம் இந்த நேரம்,
மயிலில் ஒலியா கிளிகள் முத்தம் தருதா, அதனால் சத்தம் வருதா,
அடடா என்ன சத்தம் இந்த நேரம். Beautiful song, beautiful song. Balu ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க அந்த பாட்டு.
இளமாங்கள் காதல்
என்ன சத்தம் இந்த நேரம் உயிரில்
ஒலியா அருதா, அதனால் சத்தம் வருதா அடடா.
Beautiful song.